ம்.
வணக்கம்.
ஆ.
போன தடவை நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ modi எல்லாருக்கும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னாரு. அதை செலவு பண்ணிட்டீங்களா இல்லை இன்னும் பேலன்ஸ் இருக்கா?
நான் போடவே இல்ல அவரு.
<laughs> நீங்களாம் நம்புனீங்களா?
நான் நம்பவே இல்லையே.
பதினஞ்சு லட்ச ரூபா தரணுன்னா தாமரைக்கு ஓட்டு போட்டிங்களா?
நான் போடலையே.
ஆக நீங்கள் வாக்குக்கெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து பைசா கொடுப்பாங்களா? நான்
ஆஹா, நான் வந்து வாங்கினது கிடையாது.
இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. ஒரு ப்ரொஃபஸர் இருந்தாராம்.
ஆ.
ஒரு பத்து பேர் அந்த தெருவில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆ.
அந்த ப்ரொஃபஸர் வீட்டை விட்டு எல்லாரும் தள்ளி போனோன்னா ப்ரொஃபஸர் ஓடினாராம். எழுந்திரிச்சு ஏந்திரிச்சு ஓடி போய் எங்கள் வீட்டில் ஆறு ஓட்டு விட்டுங்கன்னாராம்.
ஆ. ஆ.
அதனால் இப்போ எல்லாரும் ஓட்டை விற்கிறாங்க.
ம்.
இப்போ பணநாயகம் ஜனநாயகமானதுனால ஜனநாயகம் பணநாயகமாகி பணநாயகம் ஆயிடுச்சு.
ம்.
உண்மையிலே உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
இந்த தடவையாவது modi அவர்கள் வந்து வாயில் வடை சுடக்கூடாது.
ம். ம்.
இப்போ நம்மெல்லாம் வடை சுட்டோம்னாக்கா அடுத்த நாள் பிரித்தா நூலு தான் வரும். modi சுடுற வடையில் மட்டும் வேட்டியே வருது.
ஆ.
அதனால் இந்த தடவையாவது அவர் கொடுக்குற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு வேண்டுவோம். பாரதிய ஜனதா கட்சி வாழ்க வளமுடன்.
ம்.
நன்றி, வணக்கம். இதுன்னா இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க.